ஞானசம்பந்தர் தேவாரம், திருச்சிரபுரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அன்ன மின்னடை அரிவையோடு இனிதூரை அமரர்தம் பெருமானார். அன்ன மென்னடை அரிவையோடு இனிதூரை அமரர்தம் பெருமானார். மின்னு செஞ்சடை வெள்ளெருக்கம் மலர் வைத்தவர் வேதாந்தம். மின்னு செஞ்சடை வெள்ளெருக்கம் மலர் வைத்தவர் வேதாந்தம். பன்னு நன்பொருள் பயந்தவர் பருமதி சிரபுரத்தார் சீரார். பன்னு நன்பொருள் பயந்தவர் பருமதி சிரபுரத்தார் சீரார். பொன்னின் மாமலரடி தொழும் அடியவர் வினையோடும் பொருந்தாரே. பொன்னின் மாமலரடி தோழும் அடியவர் வினையோடும் பொருந்தாரே. கோல மாகரி உரித்தவர் அறவோடு ஏனம் கொம்பிலாமை. கோல மாகரி உரித்தவர் அறவோடு ஏனம் கொம்பிலாமை. சால பூண்டு தன்மதியது சூடிய சங்கரனார் தம்மை. சால பூண்டு தன்மதியது சூடிய சங்கரனார் தம்மை. போல தம்மடியார்க்கும் இன்ப அளிப்பவர் பொருகடல் விடமுண்ட. போல தம்மடியார்க்கும் இன்ப அளிப்பவர் பொருகடல் விடமுண்ட. நீல தார்மிட தன்னலார் சிரபோரம் தொழவினை நில்லாவே. நீல தார்மிட தன்னலார் சிரபோரம் தொழவினை நில்லாவே. மானத்தின் புய வரிசீலை பார்த்தனை தவங்கெட மதிதன்று.
மானத்தின் புய வரிசீலை பார்த்தனை தவம் கெட மதிதன்று கானத்தே திரிவேடனாய் அமர்சேய கண்டருள் புரிந்தார் பூம். கானத்தே திரிவேடனாய் அமர்சேய கண்டருள் புரிந்தார் பூம். தேனை தேர்ந்து சேர் வண்டுகள் திரிதரும் சிரபுரந் துறையங்கள். தேனை தேர்ந்து சேர் வண்டுகள் திரிதரும் சிரபுரந் துறையங்கள். கோணை கும்பிடும் அடியரை கொடுவினை குற்றங்கள் குறுகாவே. கோணை கும்பிடும் அடியரை கொடுவினை குற்றங்கள் குறுகாவே. மாணி தன்னுயிர் மதித்தோன வந்த அக்காலனை உதை செய்தார். மாணி தன்னுயிர் மதித்தோன வந்த அக்காலனை உதை செய்தார். பேணி உள்கும் மெய்யடியவர் பெருந்துயர் பிணக்கறுத்தருள் செய்வார். பேணி உள்கும் மெய்யடியவர் பெருந்துயர் பிணக்கறுத்தருள் செய்வார். வேணி வெண்பிறை உடையவர் வியன் புகழ் சிரபுரத்தமர்கின்ற. வேணி வெண்பிறை உடையவர் வியன் புகழ் சிரபுரத்தமர்கின்ற. ஆணி பொன்னினை அடிதொழும் அடியவர் கருவினை அடையாவே. ஆணி பொன்னினை அடிதொழும் அடியவர் கருவினை அடையாவே. பாரு நீரொடு பல்கதிர் இரவியும் பனிமதியாகாசம். பாரு நீரொடு பல்கதிர் இரவியும் பனிமதியாகாசம். ஓரும் வாயுவும் ஒண்கனல் வெளியின் தலைவனுமாய் நின்றார்.
ஓரும் வாயுவும் ஒண்கனல் வேள்வியிற் தலைவனுமாய் நின்றார். சேரும் சந்தனம் மகிழோடு வந்திழி செழும்புனற் கோட்டாறு. சேரும் சந்தனம் மகிழோடு வந்திழி செழும்புனற் கோட்டாறு. வாரும் தண்புனல் சூழ் சிரபுரம் தொழுமடியவர் வருந்தாரே. வாரும் தண்புனல் சூழ் சிரபுரம் தொழுமடியவர் வருந்தாரே. ஊழி அந்தத்தில் ஒலிகடல் ஓடந்திவ் உலகங்கள் அவை மூட. ஊழி அந்தத்தில் ஒலிகடல் ஓடந்திவ் உலகங்கள் அவை மூட. ஆழி எந்தை என்றமரர்கள் சரண் போக அந்தரத் துயர்ந்தார்தாம். ஆழி எந்தை என்றமரர்கள் சரண் போக அந்தரத் துயர்ந்தார்தாம். யாழின் நேர்மொழி ஏழையோடு இனிதுரை இன்பன் எம்பெருமானார். யாழின் நேர்மொழி ஏழையோடு இனிதுரை இன்பன் எம்பெருமானார். வாழி மாநகர் சிரபுரம் தோழும் தெழ வல்வினை அடையாவே. வாழி மாநகர் சிரபுரம் தொழுதேழ வல்வினை அடையாவே. பேய்கள் பாடப் பல்பூதங்கள் துதிசெய்யப் பிணமிடு சுடுகாட்டில். பேய்கள் பாடப் பல்பூதங்கள் துதிசெய்யப் பிணமிடு சுடுகாட்டில். வேய்கொள் தோழி தான் வெல்கிட மானடமாடும் வித்தகனாரொன். வேய்கொள் தோழி தான் வெல்கிட மானடமாடும் வித்தகனாரொன்.
சாய்கள் தான்மிக உடையதன் மறையவர் தகுசிர புறந்தார்தாம். சாய்கள் தான்மிக உடையதன் மறையவர் தகுசிர புறந்தார்தாம். தாய்களாயினார் பல்லுயிர்க்கு தம்மை தொழுமவர் தளராரே. தாய்களாயினார் பல்லுயிர்க்கு உந்தமை தொழுமவர் தளராரே. இலங்கு பூண்வரை மார்போடைய இராவணன் எழில்கொள் வெற்பெடுத்தன்று. இலங்கு பூண்வரை மார்போடை இராவணன் எழில்கொள் வெற்பெடுத்தன்று. கலங்க செய்தலும் கண்டுந்தங் கழலடி நெறிய வைத்தருள் செய்தார். கலங்க செய்தலும் கண்டுந்தன் கழலடி நெறிய வைத்தருள் செய்தார். புலங்கொள் செங்கழு நீர்மலர் தென்றல் மன்றத்தன்னிடை புகுந்தாரும். புலங்கொள் செங்கழு நீர்மலர் தென்றல் மன்றதனிடை புகுந்தாரும். குலங்கொள் மாமறை அவசிரம் புறந்தோழும் தொழவினை குறுகாவே. குலங்கொள் மாமறை அவசிரபுரம் தொழுதேழ வினை குறுகாவே. வண்டு சென்றனை மலர்மீசை நான்முகன் மாயன் என்றிவரன்று. வண்டு சென்றனை மலர்மீசை நான்முகன் மாயன் என்றிவரன்று. கண்டு கொள்ளாவோரேனமோடு அன்னமாய் கிளறியும் பரந்தும் தாம். கண்டு கொள்ளாவோ ஏனம்மோடு அன்னமாய் கிளறியும் பரந்தும் தாம். பண்டு கண்டது காணவே நீண்ட வெம் பசுபதி பரமேட்டி.
பண்டு கண்டது காணவே நீண்ட எம் பசுபதி பரமேட்டி. கொண்ட செல்வத்து சிரபுரம் தொழுதேழ வினையவை கூடாவே. கொண்ட செல்வத்து சிரபுரம் தொழுதேழ வினையவை கூடாவே. பறித்த புன்தலை குண்டிகை சமணரும் பார்மிசை துவர் தோய்ந்த. பரிந்த புன்தலை குண்டிகை சமணரும் பார்மிசை துவர் தோய்ந்த. செறித்த சீவரந் தேரரும் தேர்கிலா தேவர்கள் பெருமானார். செறித்த சீவர தேரரும் தேர்கிலா தேவர்கள் பெருமானார். முறித்து மேதிகள் கரும்பு தின்ற ஆவியின் மூழ்கிட இளவாலை. முறித்து மேதிகள் கரும்பு தின்ற ஆவியின் மூழ்கிட இளவாலை. வெறித்து பாய்வர சிரபுரம் தொழவினை விட்டிடும் மிகத்தானே. வெறித்து பாய்வயல் சிரபுரம் தொழவினை விட்டிடும் மிகத்தானே. பரசு பாணியை பத்தரகள் அத்தனை பையர ஓடக்கு. பரசு பாணியை பத்தரகல அத்தனை பையர ஓடக்கு. நிறைசெய் பூந்திரு மார்போடை நிமலனை நித்தில பெருந்தோத்தை. நிறைசெய் பூந்திரு மார்போடை நிமலனை நித்தில பெருந்தோத்தை. விரைசெய் பூம்பொழிற் சிரபுரத்து அண்ணலை விண்ணவர் பெருமானை. விரைசெய் பூம்பொழிற் சிரபுரத்து அண்ணலை விண்ணவர் பெருமானை. பரவு சம்பந்தன் செந்தமிழ் வல்லவர் பரமனை பணிவாரே. பரவு சம்பந்தன் தமிழ் செந்தமிழ் வல்லவர் பரமனை பணிவாரே. திருச்சிற்றம்பலம்.